இங்க ஒருத்தன் மார்ஷல் ஆர்ட்டை ஒரு புக்கை படிச்சு கத்துக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ட்ரைனிங் பண்ணி மார்ஷல் ஆர்ட்ல ஒரு மாஸ்டராவே ஆயிடுறான். ஆக்சுவலா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவன் கேர்ள் ஃபிரெண்ட் கூட புதுசா ஒரு ஏரியாக்கு வந்திருப்பான். அப்போ அங்க இருக்க ஒருத்தன் சம்பந்தமே இல்லாம இவனை பார்த்த அடுத்த செகண்டே இவன் காலை உடைச்சிடறான். இவன் அடி வாங்குறத பார்த்துட்டு இருக்க இவனோட கேர்ள் ஃபிரெண்ட் இவனை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. சோ அவன் திருப்பி அடிக்கணும்னு இவன் வெறியோட பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் முடிச்சதுமே நேரா அவங்க ஊர் ஆத்துக்கு போய் அங்க இருக்க ஒரு முதல கூட சண்டை போடுறதுக்காக போறான். அதை இவனை பார்த்ததுமே பாஞ்சிட்டு கடிக்க வருது. ஒரு செகண்ட்ல நகர்ந்துட்டு ஓங்கி ஒரு அடி விட்டதுமே அது பறந்து போய் கீழே விழுந்துருது. அடி வாங்கினதும் சும்மா இல்லாம திரும்ப இவனை கடிக்கிறதுக்காக வருது. உடனே ஒரு கட்டையை வச்சு அது கடிக்க விடாத மாதிரி இவன் தடுத்துடுறான். ஆனா அது கடிச்ச கடியில அந்த கட்டையே இப்போ உடஞ்சு போயிடுது. அதுல இவன் பறந்து போய் ஆத்துக்குள்ளே விழுந்துடுறான். அப்பயே இவன் அதோட கதையை முடிச்சே ஆகணும்னு வெறியோட காத்துட்டு இருக்கான். இப்போ அந்த முதல்ல இவனை கடிக்கிறதுக்காக வேகமா வருது. உடனே இவன் கீழ இருந்து ஒரு கல்லை எடுத்து அது மூஞ்சிலே வேகமா ஒரு அடி ஒண்ணு விட்டதுமே அதோட பல்லு மொத்தமே பறந்து போயிடுது. இத பாத்துட்டு இருக்க அவனோட கேர்ள் ஃபிரெண்ட் வாயடிச்சு போயிடுறா. ஏன்னா இந்த ஊர்ல இருக்க பாதி ஆம்பளைங்க இந்த முதலையால தான் கை கால் இல்லாம உட்கார்ந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட முதலையே இவன் போட்டு தள்ளிட்டானே நான் ஆச்சரியப்படுறா. கடைசியா அந்த முதலையோட கதையை முடிச்சதுமே அவன் பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த மொட்டையும் பழி வாங்கிடுறான்.